Arasiyal Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக விலகி செயற்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் உண்ணும் உணவு முதற்கொண்டு பிராய்லர் கோழிகளை உண்டு கொழுத்து பெருத்த குடலாய் பெருந்தொந்தியை வளர்த்து அதை குறைப்பதற்கு தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆக நாட்டுக்கோழி சாப்பிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு செய்கிறார்கள் என்றால் பிராய்லர் கோழிகளை சுவை இருக்கிறது என்று அந்த நாட்டுக்கோழியை புறந்தள்ளிவிட்டு பிரா பிராய்லர் கோழியை பயன்படுத்துகிறார்கள். அதுபோலதான் இயற்கை வளங்களிலிருந்தும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஏசி இன்னும் முக்கியமாக விசிறி, மின் விசிறி போன்றவைகளை அதிகமாக பயன்படுத்துவதால் நம்மளுடைய உடலிலிருந்து சுரக்கக்கூடிய வேர்வை சுரபிகள் கொஞ்சம் கொஞ்சமாக உடலுக்குள்ளே இருந்து அது நோய் தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்துகிறது. அப்படி பார்க்கிற பொழுது நாம் ஒரு தகவலை பார்த்தேன். அரச மரத்தை கைவிட்டு கால ஓட்டத்தில் பிள்ளையாரை மட்டும் பிடித்து கொண்டோம். காரணம் போய் காரியம் மட்டும் மிஞ்சி நிற்கிறது இப்போது என்று அதில் குறிப்பிடப்படுகிறது. ஒரு ஊரில் ஏழு அரச மரங்கள் இருந்தால் அங்கே மழை பெய்தே தீரும் எனப்படுகிறது பெரியவர்களுடைய சொல் கேட்டிருக்கிறோம். நமது மண்ணின் மரங்களை பற்றி வரிசையாக எழுதினால் முதலில் அரச மரத்திலிருந்து துவங்க வேண்டும், அதுதான் நல்ல ஆரம்பமாக இருக்கும் என்று கவிஞர் கண்ணதாசனே சொல்லியிருக்கிறார். மரங்களுக்கெல்லாம் அரசன் அரச மரம். நன்கு வளர்ந்த அரச மரம் அதிகபட்சமாக சுமார் நூறு அடி உயரமும் பத்து அடி குறுகளவும் கொண்டவையாக வளரும் பெரிய மரம். இவற்றின் பலனும் மிகப்பெரியது. அதனால்தான் நமது முன்னோர்கள் அவர்களின் வாழ்க்கை இம்மரத்தின் அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுற்றி வந்தால் மகப்பேறு கிடைக்கும் என்று சொல்லி வந்தார்கள். அதனால் கிடைக்கக்கூடிய காற்றுகளுடைய மகத்துவம் அப்படி. எந்த சூழ்நிலையிலும் யாரும் இதை வெட்டிவிடக் கூடாது என்பதற்காகவே இதை வணக்கத்திற்குரிய கடவுள் நிலையில் வைத்திருந்தது தமிழ் சமூகம். வேறு எந்த காரணத்தை சொன்னாலும் வெட்டி விடுவார்களோ என்ற அக்கறை கூட இதில் இருக்கலாம். சாமி சிலைகளை வைத்திருக்கலாம். அவ்வளவு முக்கியத்துவம் சிறப்பு பெற்றதே இது அரச மரம் என்று கவிஞர் கண்ணதாசன் கூறியிருக்கிறார். புத்தருக்கு போதி மரத்தின் கீழ் ஞானம் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. போதி மரம் வேற எதுவும் இல்லை, அரச மரம் தான். அது பலருக்கு தெரிவதில்லை. ஆக்சிஜன் என்கிற பிராணவாயுதான் மூளைக்கான உணவு வளர்ச்சிதை மாற்றத்தில் சிதைகளை சிதைகிறது. உடலை சரிகட்டுதல் பிராணவாயுவின் பங்கே மிக மிக அதிகம். பிராணன் என்கிற உயிர் வழியை நன்கு வளர்ந்த ஒரு மரம் நாளொன்றிற்கு சுமார் இரண்டாயிரத்து நானூறு கிலோமீட்டர் வரை வெளியிடுகிறதாம். ஒரு மனிதனுக்கு தேவையான உயிர் வழியின் அளவு நாளொன்றிற்கு எண்ணூறு கிராம். அப்படியானால் ஒரு மரம் எத்தனை பேருக்கு உதவுகிறது என கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இதை அரச மரம் என்பதில் தவறே இல்லை. மற்றொரு சிறப்பாக அரச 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 மரமானது இரவு நேரத்திலும் பிராணவாயு வெளிப்படுவதாக சொல்கிறார்கள். இவ்வளவு பெரிய அளவு உள்ள உயிராற்றலின் கீழ் யார் தொடர்ந்து அமர்ந்திருந்தாலும் ஆரோக்கியமும் சிந்தனை தெளிவுகளும் ஞானமும் பெற்று புத்தனாகலாம் என்பதில் சந்தேகமில்லை என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
சும்மா மரத்தினடியில் இரு, உடலின் ஆரோக்கிய குறைபாடு நீங்கும் என சொன்னால் யாரும் பின்பற்ற மாட்டார்கள். பற்றற்ற ஆன்மீக சிந்தனையோடு கடவுள் சிந்தனையோடு என்பதாலோ என்னவோ அதை கடவுளாக்கி அதன் வேரின் அடியிலே நீரை ஊற்றி சுற்றி வா என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடவுளுக்கும் இயற்கைக்கும் ஒத்துப்போகிற வகையிலேயே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். முன்னோர்கள் சொன்னதெல்லாம் எதிர்காலத்தில் இவனுக்கு நோய் ஏற்படும் என்பதனால்தான் இருநூறு அடி, ஆயிரம் அடி, ஐயாயிரம் அடி, பத்தாயிரம் அடி உயரத்திலே மா கோயில்களை கட்டினார்கள். நீ நடந்து வா, உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கிறார்கள். இவனும் போய் போகிறான். இவனுக்கு உடல் வலியோ நோய் வலியோ எல்லா நோய்களும் தீர்ந்து விடுவதற்கான வழிவகைகள் இருக்கிறது. அதனால தான் ஐயப்பன் கோவிலுக்கு செல்கிறோம், பழனி மலை பழனிமலை கோவிலுக்கு படியேறி செல்கிறோம், சமயபுரம் மாரியாத்தாள் கோவிலுக்கு நடைபயணமாக செல்கிறோம். இப்படியெல்லாம் நடக்கிறது. ஆக மரத்தின் வேரை சுற்றிலும் கான்கிரீட் தளத்தை போட்டு அதன் குரல் வலையை நசுக்கி கொண்டிருக்கிறோம் இன்றைய விஞ்ஞான காலம். அப்படி செய்வதனால் அது தேவையான ஆக்சிஜனை இந்த உலகத்திற்கு கொடுத்து விடாது. அதனால் நமக்கு தீங்கு கிடைக்கும். நீங்கள் என்னதான் மரத்தடியில் போய் உட்கார்ந்தாலும் நீங்கள் மரத்தினடியிலே சிமெண்டை போட்டு பூசி வைக்கிறதுனால அது கீழிருந்து வரக்கூடிய சக்தியின் காரணமாகத்தான் மேலே அசைகிறது. அந்த அசைவின் காரணமாக ஆக்சிஜன், சிறந்த ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கிறது. ஆனால் நம்ம சிமெண்ட் தளம் போட்டு பூசி அதையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கி விடுகிறோம். அந்த இடத்துல கொண்டாடப்பட வேண்டிய பொருள் காணாமல் போய்விட்டது. அரச மரத்தை கைவிட்டு கால ஓட்டத்தில் பிள்ளையாரை மட்டும் பிடித்து கொண்டும் காரணமாய் போன காரியம் மட்டும் மிஞ்சி நிற்கிறது இப்போது. இந்த கோடையின் துவக்கத்திலேயே மிக வெப்பத்தால் படுகிற வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அருகில் ஏதாவது அரச மரம் இருந்தால் அதன் அடியில் சிறிது நேரம் அமர்ந்து கொள்ளலாம் என்று பார்த்தால் அதிலும் சிமெண்ட் தளம் போட்டு மூடி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சுகத்தை அனுபவிக்காதவர்கள் அனுபவித்து விட்டு செல்லுங்கள். இயற்கை கோடைக்கு தகுந்தபடி புதிய தளிர் இலைகளுடன் தயார்படுத்தியிருக்கும் அழகையும் கவனியுங்கள். அஸ்வத்தம், அச்சுவத்தம், திருமரம், போதி, கவலை, பேதி, கனவம், சராசனம், மிப்பளம் இதுவெல்லாம் அரச மரத்தின் பெயர்கள். எல்லா பறவைகளும் இரவு அடைவதற்கு எல்லா மரங்களையும் தேர்ந்தெடுக்காது. ஆனால் பெரும்பாலான பல பறவைகள் இரவு இருப்பிடமாக பெரும்பாலான அரச மரத்தையே விரும்புகின்றன. ஒரு பறவைகளுக்கு தெரிகிறது அரச மரத்தினுடைய மதிப்பு என்ன, அரச மரத்தினுடைய சக்தி என்ன என்பது ஒரு பறவைக்கு தெரிகிறது. ஆனால் மனிதனுக்கு தெரியவில்லை என்பது நினைத்து பார்க்கிற பொழுதுதான் நமக்கெல்லாம் வேதனையா இருக்கிறது. பள்ளியூர் சுழல் பெருபக்கத்தில் உதவுவதில் பெரும்பங்கை கொடுப்பது அரச மரங்கள். இதன் பழங்களை பறவைகள் விரும்பி உண்ணும் என்பது இதுதான் சிறப்பு. இனியாவது இதன் மகத்துவத்தை உணர்ந்து வேறு அந்நிய மரங்களை தவிர்த்து வாய்ப்புள்ள இடங்களெல்லாம் நமது மண்ணின் மரமான அரச மரத்தினை நட்டு இந்த பூமியை குளிர்வித்து மழையை ஈர்த்து சுகமாக நல்ல காற்றினை வரும் தலைமுறையினர் பயன்படுத்த வேண்டும். நீரை போல காற்றையாவது காசு கொடுத்து வாங்காமல் இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். வலைதளத்தில் வந்தாலும் கூட இந்த தமிழ்நாட்டு மக்கள் முறையாக இதை பயன்படுத்திக் கொள்வது. ஒவ்வொரு வீட்டு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம், வேப்ப மரம் இணைந்து இருக்க வேண்டும். அது கடவுளின் பிரதிபலமாக பிம்பமாக நினைத்து நாம் வந்து ப அங்கே அந்த பத்து நிமிஷம் ஐந்து நிமிடம் உட்கார்ந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல காற்றை நாம் சுவாசிக்கலாம். நீரை தான் நாம் காசு கொடுத்து வாங்குகிறோம் என்று சொன்னால் காற்றையாவது காசு கொடுக்காமல் வாங்கு. உன் சுவாச காற்று உள்ளே செல்கிற பொழுது, உன் நாசின் வழியாக உள்ளே அரச மரத்தினுடைய காற்று செல்கிற பொழுது, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உன் குடல் ரீதியாக மூளை வரை இருக்கக்கூடிய நோய்களை தகர்த்தெறியக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்ததுதான் அரச மரம் என்று சொல்லப்படுகிறது. அரசன், சிறந்த அரசன் எப்படி ஆட்சி செய்கிறான் என்பது போல ஒரு அரச மரம் இந்த நாட்டிற்கு மிக தேவை. ஒரு ஊரில் ஆறு ஏழு அரச மரம் இருந்தால் மழை பெய்யும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு எந்த கிராமத்திலாவது ஒரு ஊருக்குள்ளே போங்க, எந்த இடத்துல ஒரு அரச மரம், ஒரே ஒரு அரச மரம், அதுவும் ஏதோ ஒரு அம்மன் கோயிலில் ஏதோ ஒரு மாரியம்மன் கோயிலில் இருக்குமே தவிர வேற எந்த கோவிலும் அது இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையினால அரசாங்கமே ஒரு ஊருக்கு பத்து அரச மரத்தை நட்டு வைக்கிறதுக்கு உண்டான அந்த கன்றுகளை நட்டு வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய வேண்டும். வயல் காடுகளில் அரச மரத்தை சுற்றி வர ஒரு பத்து மரம் நட்டு வைங்க. அங்கு நீங்கள் வேலை பார்க்கிற பொழுதோ, அந்த வயலுக்கு போகிற பொழுதோ, அந்த மரத்தடியில் உட்கார்கிற பொழுதோ உங்களுக்கு ஆரோக்கியமான காற்று கிடைக்கும் என்று நாம் இந்த கருத்தின் வழியாக சொல்லிக் கொள்கிறோம். இயற்கையை காப்போம், இயற்கையான காற்றுகளை சுவாசிப்போம், நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும். தீங்குகளை துரோகங்களை ஒருபோதும் எவருக்கும் செய்யாதீர்கள். நயவஞ்சகம் வேண்டாம். இந்த நயவஞ்சகம், தீ தீய எண்ணம் இதெல்லாம் வருகிறதுனா நீ நல்ல காற்றை சுவாசித்தால் உனக்கு நல்ல எண்ணங்கள் வரும் அப்படின்னு கூட சொல்றாங்க. நன்றி, வணக்கம். arasiyal zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இன்னும் பல்வேறு செய்திகளை, சமூக அக்கறையுடன் கூடிய செய்திகளை நாம் வெளியிட தயாராக இருக்கிறோம். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமுமே நம்மை மேம்படுத்தும். நன்றி, வணக்கம்.